Trichy மாவட்டத்தில் நடக்கும் அனைத்து நிகழ்வுகளையும் நீங்க கண்டு மகிழ வேண்டுமா? உடனே நம்ம J M T வியை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அடுத்தடுத்த வீடியோ அப்டேட் உங்களுக்கு தெரியணும் ஆசைப்பட்டா மறக்காம பெல் பட்டனை டிங் தட்டிருங்க.
நெக்ஸ்ட்டாக பர்த்டே செல்வ பண்ண போகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அண்ணன் பன்னெண்டாவது வட்ட கழக செயலாளர் திரு சிவகுமார் அண்ணன் அவர்கள் வந்து பண்ணி பர்த்டே செல்வ பண்ணாங்க. ஸோ நம்ம அண்ணன் அவர்களுக்கு விஷ் பண்ணுறது எம் பி அகமது பாஷா அவர்கள் சார்பாக பன்னெண்டாவது நிர்வாகிகள். ஸோ எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா திரு அண்ணன் அவர்களுக்கு வந்து விஷ் பண்ணாங்க. ஸோ அண்ணன் அவர்களுக்கு என்னோட சார்பாக பத்து ரூபா உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமாக திடீர்னு சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செல்வ பண்ண போறாங்க அப்படின்னா பிரசனா. ஸோ இவர் வந்து பண்ணி பர்த்டே செல்வ பண்ணாரு. ஸோ இவருக்கு விஷ் பண்றது அம்மா அப்பா அண்ணினும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது அன்பு அண்ணன் லியோ விஜய் மற்றும் டூனிஸ் அண்ட் லின்சி வந்து பண்ண உங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பத்து ரூபா உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமா திடீர்னு சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செல்வ பண்ண போறாங்க அப்படின்னா திரு சிலம்பரசன் அண்ணன் அவர்கள் வந்து பண்ணி பர்த்டே செல்வ பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு விஷ் பண்றது அம்மா அப்பா மற்றும் இன்னும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போறது அவங்க மனைவி திருமதி உமா அவர்கள் சார்பாகவும் மற்றும் இன்னும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது தாரண்யா இதல்யா மற்றும் Vijayakumar and C M C H I S Trichy groups நண்பர்கள் மற்றும் சிந்தாமணி ஃபேமிலி மெம்பர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா திரு அண்ணன் அவர்களுக்கு வந்து விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பத்து ரூபா உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமாக திடீர்னு சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். So happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செல்ப பண்ண போறாங்க அப்படின்னா சீனி. ஸோ இவர் வந்து பண்ணி பர்த்டே செல்ப பண்றாரு. ஸோ இவருக்கு அனௌன்ஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பாப்போம். இவருக்கு விஷ் பண்றது அம்மா அப்பா மற்றும் அவங்க மனைவி ஸ்ருதி அவர்கள் சார்பாகவும் அண்ட் இன்னும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது அவங்க அண்ணன் வெற்றிவேல் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்ரீனிக்கு வந்து விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமாக திடீர்னு சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். So happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செல்ப பண்ண போறாங்க அப்படின்னா பழனி வந்து பண்ணி பர்த்டே செல்ப பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு விஷ் பண்றது தியாகராஜன் அவர்கள் சார்பாகவும் விராலிமலை நண்பர்கள் ஸ்ரீரங்கம் மருத்து பிரதர்ஸ் அண்ட் பர்சஸ் டீம்ஸ் நண்பர்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாகவும் பத்து ரூபா உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செல்ப பண்ண போறாங்க அப்படின்னா திரு நாகு அவர்கள் வந்து பண்ணி பர்த்டே செல்ப பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு விஷ் பண்றது கழக உடன் பிறப்புகளும் மற்றும் special just for Srirangam Marudhu brothers and bosses teams நண்பர்கள் வந்து பண்ண உங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பத்து ரூபா உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செல்பா பண்ண போறாங்க அப்படின்னா திரு முத்து செல்வம் அவர்கள் வந்து பண்ணி பர்த்டே செல்பா பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு விஷ் பண்றது அப்பா திரு கந்தசாமி அவர்கள் சார்பாகவும் அம்மா திருமதி பூங்காவனம் அவர்கள் சார்பாகவும் மற்றும் பிரபு ராணி அவர்கள் சார்பாக அண்ட் ராஜா அவர்கள் சார்பாக மற்றும் ஸ்ரீரங்கம் மருத்து பிரதர்ஸ் அண்ட் பவுசஸ் டீம்ஸ் நண்பர்கள் வந்து பண்ண உங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பத்து ரூபா உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. Next யாரு ஸோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா திரு முருகேசன் திருமதி புண்ணியகுமாரி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஆனிவர்சரி செலிப்ரேட் பண்ணாங்க. ஸோ இவங்க ரெண்டு பேத்துக்கும் யாரெல்லாம் விஷ் பண்ண போறாங்க ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவங்க ரெண்டு பேத்துக்கும் விஷ் பண்ணுறது அவங்க அண்ணன் திரு நடராஜன் அண்ட் அவங்க ஃபேமிலி மெம்பர் சார்பாகவும் மற்றும் அண்ணன் திரு பன்னீர்செல்வம் அண்ட் அவங்க ஃபேமிலி மெம்பர் சார்பாகவும் மற்றும் அவங்க தம்பி சரவணன் அவர்கள் அண்ட் ஃபேமிலி மெம்பர் சார்பாகவும் மற்றும் சரவணன் ஜனப்பிரியா அவர்கள் சார்பாகவும் மற்றும் செல்லக்குட்டி எஸ் ஜே மிதுன் அவர்கள் சார்பாக அண்ட் கீப் ராக்கிங் அம்மா அண்ட் அப்பா மற்றும் அவங்க சன் பால முருகன் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்து வியூவர்ஸ் சார்பாகவும் அண்ட் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். So happy anniversary. Next யார் பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா திரு ராஜ்குமார் அவர்கள் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு விஷ் பண்ணது அம்மா அப்பா மற்றும் அவங்க மனைவி அண்ணினும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது டிபிஎம் காய்ஸ் நண்பர்கள் அண்ட் சிவகுமார் உமாஸ்ரீ வந்து பண்ண உங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார் பகுமான் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா மகேந்திரன். சிவரந்தமானி பர்த்டே செலிப்ரேட் பண்றாரு. சேவருக்கு விஷ் பண்றது அம்மா அப்பா மற்றும் அவங்க நண்பர்கள் and special wishes for S A C L guys and best wishes for Sivakumar Umasri வந்து பண்ண உங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார் பகுமான் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா சிவகுமார் அவர்கள் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு விஷ் பண்ணது அம்மா அப்பா மற்றும் அவங்க மனைவி அண்ட் ஸ்பெஷல் விஷஸ் ஃபார் அவங்க பிரதர் அண்ட் சிவகுமார் உமாஸ்ரீ வந்து பண்ண உங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார் பகுமான் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா சூர்யா. ஸோ இவர் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாரு. ஸோ இவருக்கு விஷ் பண்றது அம்மா அப்பா மற்றும் நண்பர்கள் and special wishes for Sivakumar Umasri வந்து பண்ண உங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார் பகுமான் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா பொன்மணி. ஸோ இவங்க வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு விஷ் பண்றது அம்மா அப்பா மற்றும் அவங்க கணவர் and special wishes for T P M guys நண்பர்கள் and special wishes for Sivakumar Umasri வந்து பண்ண உங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார் பகுமான் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday.